இந்த வயசானவர் காட்டுக்குள்ள வேட்டையாட போகும்போது அந்த இடத்துல ரெண்டு கருப்பு அன்ன பறவைகள் இருக்கு. உடனே கண்ணை வச்சு அதுல இருக்க ஒரு பறவையை சுட்டுறாரு. அதுக்கப்புறம் அந்த பறவையை எடுக்கலாம்னு சொல்லிட்டு போகும்போது பக்கத்துல இருந்த கணவன் அன்ன பறவை ஆவியா மாறி இவர் பக்கத்துல வந்து அநியாயமா என்னோட மனைவியை கொன்னுட்டேன்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி நெரிச்சு கொல்ல பாக்குது. அப்ப அந்த வயசானவர் சொல்றாரு, என்ன ஒண்ணும் பண்ணிடாத, உன்னோட மனைவியை நான் திரும்ப கொண்டு வந்துடுறேன்னு. அதுக்கப்புறமா அந்த தீய சக்தி அன்ன பறவையோட மனைவியை கொண்டு வரதுக்காக ஒவ்வொருத்தவங்க வீட்லயும் ஒரு மோதிரத்தை கொண்டு போய் வைக்கிறாரு. அந்த மோதிரத்தை அவங்க போட்டுக்கிட்டதுக்கு அப்புறமா அவங்க எதை தொடுறாங்களோ அந்த பொருட்கள் எல்லாமே நிஜமா வந்துருது. இதனால அந்த அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்பட்டு அவங்களோட ஃப்ரெண்டை தொடும்போது அந்த பொண்ணு முத்தா மாறிடுறா. அதுக்கப்புறமா முத்தா மாறின அந்த பொண்ணை பாத்தீங்கன்னா அந்த தீய சக்தி பறவை தூக்கிட்டு அங்க இருந்து போயிருது. அதுக்கப்புறமா அந்த அம்மா அவங்களோட கணவனை தொடுறாங்க. அவரும் பாத்தீங்கன்னா முத்தா மாறிடுறாரு. உடனே அந்த பறவை முத்தா மாறின கணவன் அங்க இருந்து தூக்கிட்டு போகும்போது பையன் வந்து சொல்றான், அம்மா நீ அந்த மோதிரத்தை பயன்படுத்தி யாரெல்லாம் தொடுறியோ அவங்க எல்லாம் முத்தா மாறிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பறவை அவங்க எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிருது. நம்ம எப்படியாவது நம்ம அப்பாவை காப்பாத்தணும்னு சொல்லிட்டு பைக் எடுத்துட்டு அங்க இருந்து போக ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே இந்த பக்கமா அந்த தீய சக்தி பறவை முத்தை கொண்டு அந்த வயசானவர்கிட்ட கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த வயசானவர் பாத்தீங்கன்னா அந்த பறவையோட மனைவியை கொண்டு வரதுக்காக ஒரு அன்ன பறவையை முத்தாலேயே தயார் பண்ணி ஒவ்வொரு முத்தா அந்த பறவைக்கு வச்சுக்கிருக்காரு. அப்ப அந்த இடத்துல அந்த பையன் வந்து அந்த முத்தை பறிக்க பார்க்கும்போது உடனே அந்த பறவை போட்டு அந்த பையனை அடிக்க ஆரம்பிக்குது. அப்ப மனைவி சொல்றா, நான் அந்த மோதிரத்தை எடுத்தனால என்னோட கணவனுக்கு நீ தண்டனை கொடுக்கறது ரொம்பவே தப்பு, அதனால என்ன முத்தா மாத்திரே என்னோட கணவன் எனக்கு கொடுத்துருன்னு சொல்லிட்டு கெஞ்ச ஆரம்பிக்கிறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த பறவையும் இறக்கப்பட்டு அந்த அம்மாவோட கணவனை கொடுத்துருது. அதுக்கப்புறமா இவங்களை முத்தா மாத்தணும்னு கணவனும் அவரோட பசங்களும் எங்க அம்மா எங்களுக்கு வேணும், அதுக்கு பதிலா எங்களை முத்தா மாத்திக்கன்னு சொல்லிட்டு கெஞ்சுறாங்க. இதனால பாத்தீங்கன்னா அந்த பறவையும் அவரோட மனைவியை திரும்ப கொடுத்துருது. அதுக்கப்புறமா இவங்களை முத்தா மாத்த பார்க்கும்போது கணவன் சொல்றாரு, இதுக்கெல்லாம் காரணம் அந்த வயசானவன் தான், அவனை தான் நீ பழி வாங்கி முத்தா மாத்தணும், எங்களை நீ தண்டிக்கிறது நியாயமே இல்லைன்னு சொல்லும்போது அந்த பறவையும் அதோட தவறை உணர்ந்ததுக்கு அப்புறமா அந்த வயசானவருக்கு அந்த மோதிரத்தை போட்டு விட்டு அந்த ஆளை பாத்தீங்கன்னா முத்தா மாத்தி அந்த முத்தை அந்த அன்ன பறவையில வச்சதுக்கு அப்புறமா அதோட மனைவியும் திரும்ப வந்துருது. அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்பட்டு இவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க.